அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பண்ணையில் பள்ளையாடுகள் ஒரு நாலு ஆடு வச்சுருக்கிறோம். பள்ளையாடு எதனால் வச்சுருக்கோம் பார்த்தோன்னா, பள்ளையாடு வந்து அதிகபட்சமாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக அதிகபட்சமாக கொண்டது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆறே மாதத்தில் குட்டி போட்டு நான் சொல்லியிருந்தேன். நான் நிறைய டைம் திரும்ப திரும்ப சொன்னாலும் அதே வார்த்தை தாங்க. அதுக்கு உதாரணமாக தான் திரும்பவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மாதம் மட்டும் குட்டி போட்டுச்சு இந்த ஆடு வந்து. போன ஈத்தில் வந்து ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுருந்துச்சு. இந்த ஈத்துல ஒரு குட்டி போடுது. அதான் என் பெரிய காரணம் என்னன்னு தெரியலங்க. லாஸ்ட் டைம் கரெக்டாக ரெண்டு குட்டி போட்டுருந்து, இந்த டைமில் ஒரு குட்டி போட்டிருக்கு. அதுக்கு மட்டும் என்னால் காரணம் சரியாக கண்டுபிடிக்க முடியல. ஆனால் பள்ளையாடுகளை பொறுத்தவரையில் நான்கு குட்டி அஞ்சு குட்டி வரைக்கும் மேக்ஸிமம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பள்ளையாடுகள் பார்க்கறது ரொம்ப சின்னதாக தெரியுங்க. ஆனால் பார்க்கும்போது கொஞ்சம் உயரம் வளராது, வெயிட்டு ஓரளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அகலத்தில் வெயிட் வரதுலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் உயரம் வர்றது மட்டும் கொஞ்சம் கடினங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா குட்டிகள் அதிக எண்ணிக்கையில் போடணும், சீக்கிரம் அதாவது விரைவாக குட்டிக்கணும், அந்த மாதிரி ஆடு வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பள்ளையாடுகள் தான் என்னோடய சாய்ஸுங்க. நான் வந்து கிட்டத்தட்ட என்னோடய அஞ்சாறு வருஷம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பள்ளையாடுகளை பொறுத்தவரை குட்டி சீக்கிரமாக போடுறது மட்டும் இல்லாமல் குட்டி போடுற குட்டியெல்லாம் ஆரோக்கியமாக போட்டுருங்க. மொதல் ஈத்துல மட்டும் பள்ளையாட்டில் குட்டி தாயாட்டுக்கு பால் இருக்காதுங்க. அடுத்த இதுலேருந்து பார்த்தோன்னா தாயாட்டோட பால் நல்லாவே இருக்குங்க. பால் வளமும் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா அஞ்சு குட்டி கூட போடுங்கிறப்ப அதுக்கு உண்டான பால் வளத்தில் ஓரளவுக்கு இருக்கும். நம்ம ரெண்டு குட்டியை தாண்டி எந்த ஆடு பள்ளையாடு குட்டி போட்டாலுமே நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தோன்னா புட்டி பால் கொஞ்சம் போட்டிங்கன்னா குட்டிகளை ஈஸியாக காப்பாற்றிடலாங்க. என்ன ஒரு சின்ன வித்தியாசம்னாக்கா எத்தனை குட்டி போடணும் என்னன்னு கணிக்க முடியல. அது ஒரு குட்டி போடுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி நம்ம நேயர்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எனக்கு இன்னமும் சரியான காரணம் கண்டுபிடிக்க முடியல. நானும் பல காரணங்கள் நேயர்களே பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கு உண்டான காரணம் என்னென்னு என்னால் கண்டிப்பாக சரி தீவன பற்றாக்குறையாக நினச்சேன். சரி ஆடு அதாவது நம்ம பண்ணையில் வச்சுருக்கிற கிடாயை பொறுத்து குட்டி போடணும்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. அதுக்குண்டான காரணமும் இன்ன வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. கண்டிப்பாக நேயர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு காரணத்தை கண்டிப்பாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. இந்த காரணங்கள் நிறைய பேர் சொல்லுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். என்னுடைய அனுபவத்தில் இன்னமும் எனக்கு சரியாக புரியலைங்க. ஏன்னா இந்த திருப்பு எந்த குறையுமே இல்லை. கிடாவும் நல்லா சிறப்பான கிடா, ரெண்டு கிடா எல்லாம் கிடா வச்சுருக்கேன், பெரிய கிடா வச்சுருக்கேன். ஆனால் பார்த்தா இந்த இதில் ஒரு குட்டி போட்டுச்சு. இந்த இதில் ரெண்டு குட்டியாக போடணும்னு எதிர்பார்த்தேன், ஆனால் போடலைங்க. நம்ம தெளிவான காரணத்தை தெரிஞ்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.